வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே. செல்வ சூறாவளி, நீங்கள் தொடும் பொருள் தங்கமாகும். பழைய புதிய சொத்துக்கள், மாளிகை, வாழ்க்கை. ரிஷபராசிக்காரர்களும் தாங்கள் உள்ள இடத்திலேயே உருவாக்கி வளர்க்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய தன்மை மிக நேர்மையானது. எளிதில் யாரையும் பாதிக்க மாட்டார்கள். மனிதர்களின் வாழ்வில் சாந்தம், அழகு, சுகம், சுவை, இசை, கலை இவை எல்லாவற்றையும் ரசிக்க தெரிந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையை மெதுவாகவும் நிதானமாகவும் நன்மையாகவும் நடத்த விரும்புவார்கள். அவர்கள் கொடுக்கும் அன்பும் வாக்குறுதிகளும் அசைக்க முடியாதவை. யாராவது அவர்களின் நம்பிக்கையை மதித்தால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஆதரவாக இருப்பார்கள். ஏனென்றால் ரிஷபராசி சின்னமான காளை போல் அவர்கள் வெளியில் அமைதியாக காணப்படுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் திமிரும் தைரியமும் தங்களுமாய் நிறைந்த எருமலை உள்ளது. அவர்கள் வாழ்வில் எந்த போராட்டம் வந்தாலும் பின்வாங்க மாட்டார்கள். தொடர்ந்து முயற்சி செய்வது இவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். தவறு நடந்தாலும், தாமதம் இருந்தாலும், தோல்வி வந்தாலும் நான் முடிக்கும் வரை இந்த போராட்டம் முடிவதில்லை என்று முடிவு செய்து மீண்டும் எழுவார்கள். மற்றவர்கள் முயற்சியை விட்டுவிடும் இடத்தில்தான் ரிஷபராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். இது அவர்களின் சுவாசத்தில் இருக்கும் ஆத்ம பலத்திலிருந்து வரும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் காதலை மிக மதிப்பார்கள். அவர்களுக்கு உண்மையான அன்பு என்பது நிலைத்தன்மை, பாதுகாப்பு, பொறுப்பு, தொலைந்து போகாத உறவு. அவர்கள் வேர்ட்ஸாக ரொமான்டிக் காட்டாமல் செயல்களால் அன்பை நிரூபிப்பார்கள். அவர்கள் காதலிக்கும் நபருக்கு வாழ்க்கையில் தேவையான எல்லாமே கொடுக்க முயற்சிப்பார்கள். அவர்களுக்கு விசுவாசம் மிக முக்கியம். நம்பிக்கை ஒரு முறை உடைந்தால் சில்லென விலகி விடுவார்கள். மீண்டும் திரும்ப மாட்டார்கள். அன்பில் சண்டை, நாடகம் வேண்டாம். அமைதியான மனம் புரியும் உறவை நாடுபவர்கள். அவர்களின் டச், ஹக், ஹேர் அனைத்தும் ஆதரவாக, பாதுகாப்பாக, உண்மை உணர்வுகளோடு இருக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்கும் திறமை மிக அதிகம். அவர்கள் உழைப்பால் தங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வார்கள். சந்தேகம் வேண்டாம். இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நிலை வந்ததும் சொந்த வீடு, சொத்து, வாகனம் வாங்குவது நிச்சயம். அவர்களுக்கு பொருத்தமான துறைகள் வங்கி, நிதி, நிலம், சொத்து வியாபாரம், ஹோட்டல், உணவுத்துறைகள், இசை, கலை, அழகு, வடிவமைப்பு, விவசாயம், இயற்கை வணிகம், மேலாண்மை, நிர்வாகம். அவர்கள் கட்டுப்பாட்டுடன் வேலை செய்வதால் பாஸ் மெட்டீரியல், மேலாளர், தலைவர், பிசினஸ் ஓனராக உயர்வார்கள். நம்பிக்கையோடு ஆரம்பித்து முயற்சியோடு வளர்ந்து சொத்தாக மாற்றிவிடும் திறன் ரிஷபத்துக்கே உரியது. ரிஷபராசிக்காரர்களின் லட்சிய வாழ்க்கை கம்ஃபர்டபுள் ராயல் ஸ்டைல். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உணவு, நல்ல வீடு, நல்ல இசை, அழகு இவற்றை மறுத்து வாழ மாட்டார்கள். அவர்கள் உழைத்து பெற்றது ரசித்தே வாழ்வதற்காக. Life must be comfort, style, luxury, peace. அவர்களுக்கு ஆர்வமான ஆசைகள் இருக்கும். ஆனால் அவை ரிம்பமான ஆசைகள் அல்ல, உழைப்பால் அடையக்கூடிய நிஜமான இலக்குகள். ரிஷபராசிக்காரர்கள் கொடுக்கும் எச்சரிக்கை: அவர்கள் அமைதியாக இருப்பதை பலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் கோபப்படுத்த வேண்டாம், ஏமாற்றவும் வேண்டாம், துரோகம் செய்யவும் வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் கோபம் வந்தால் சூறாவளி போன்ற தாக்குதல், மீண்டும் சமாதானப்படுத்துவது கடினம். அவர்கள் மன்னிப்பார்கள், மறந்துவிட மாட்டார்கள்.
மேலும் பணம் சேர்க்க ரிஷபராசிக்காரர்களுக்கு கணக்கே வேண்டாம். அவர்களுக்கு பணம் உழைப்பின் பலனாக இயல்பாக வந்து சேரும். அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் நிதானமாக திட்டமிட்டு முன்னேறுவார்கள். ரிஸ்க் எடுக்க மாட்டார்கள். வீணாக செலவிட மாட்டார்கள். தேவையில்லாத ஆசைகளை குறைத்து வாழ்வார்கள். இதனால் பேங்க் பேலன்ஸ் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். சொத்து, நிலம், வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் அதிகம். கோல்டு, டைமண்ட் முதலீடு அவர்களுக்கு ஏற்றது. அவர்களுக்கு மெதுவாக வரும் பணமே ஆயுள் முழுவதும் நிலைக்கும். ஒரு தவணை வாழ்க்கை ஏழையிலிருந்து செல்வந்தராக மாறுவது இவர்களுக்கே சாத்தியம். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தின் முதுகெலும்பு. அவர்கள் இல்லாமல் வீடு நடத்தை இழக்கும், ஒழுங்கு இழக்கும், பாதுகாப்பு இழக்கும். அவர்கள் பெற்றோருக்கு மதிப்பு கொடுப்பார்கள். பொறுப்பை தலையில் தூக்கிக் கொள்வார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்தை பொன்னாலே கட்டுவார்கள். அவர்கள் பசுமையான இதயமுடையவர்கள். யாருக்கும் வலிக்காமல் இருக்க விரும்புவார்கள். ஆனால் அவர்கள் அன்பை விளையாட்டாக எடுத்தால் அவர்கள் அமைதியே தண்டனையாக மாறிவிடும். ரிஷபம் இருக்கும் குடும்பம் செழிப்பு, அமைதி, அழகு நிறைந்த கோயில் போல இருக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் எதையும் பேச மாட்டார்கள். அவர்கள் ஒரு சைலண்ட் ஃபைட்டர். எதிரி என்ன செய்தாலும் அது அவர்களின் நினைவகத்தில் சேமிக்கக்கூடும். அவர்கள் பழிவாங்கும் பொழுது ஆதாரம் சேகரிப்பார்கள், திட்டம் போடுவார்கள், நேரத்தை காத்திருப்பார்கள். ஒரே ஒரு அடியில் not doubt. எனக்கு கண்ணியத்தை எடுக்க யாரும் வரக்கூடாது என்கிற தீவிர நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். அவர்கள் நேராக கேள்வி கேட்பார்கள், நீ எனக்கு எதிராக என்ன செய்தாய் என்று. அது மட்டுமில்லாமல் பூமியுடன் தொடர்புடைய ராசி என்பதால் அவர்களுக்கு அதிகமாக வரும் பிரச்சனைகள் தொண்டை, கழுத்து, தைராய்டு, நிறை அதிகரிப்பு. அவர்கள் சுவையை அதிகமாக ரசிப்பதால் உணவில் கட்டுப்பாடு தேவை. ரிலாக்ஸ் செய்ய சில வழிகள்: பழம், பச்சை காய்கறி சேர்த்த உணவு, music therapy, nature walk, gardening, deep sleep practice. அவர் ஸ்ட்ரெஸ்ஸை வெளியே காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் சுமை அதிகமாக இருக்கும். அதை குறைக்க சிறிது புதுமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் காதலை ஒரு புனித உறவாக மதிப்பார்கள். அவர்களின் அன்பு, உண்மை, பாதுகாப்பு, நம்பிக்கை, நிலைத்தன்மை. அவர்கள் காதலிக்கும் நபருக்கு வாழ்க்கையின் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க வைக்க விரும்புவார்கள். அவர்கள் டச்சில் அன்பை காட்டுவார்கள், சைலன்ஸில் பராமரிப்பை காட்டுவார்கள், நம்பிக்கையில் உறவை காட்டுவார்கள். காதலில் அவர்களின் கோட்பாடு, நான் தான் உனக்கு ஆற்றல், நீயும் எனக்கு ஆதாரம். அவர்கள் பார்ட்னரில் எதிர்பார்ப்பது loyalty, kindness, understanding, emotional security. துரோகம், சாக்குப்போக்கு, பொய் இவற்றை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஒரு முறை மனம் உடைந்தால் கதவை நிதானமாக மூடிவிட்டு திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். அவர்களைப் போல வாழும் ரிஷபம் லக்ஸரி லவர். ரிஷபராசிக்காரர்கள் அழுகை, சுகத்தை, குவாலிட்டியை அதிர்ஷ்டவசமான பதிவாக அனுபவிப்பவர்கள். அவர்கள் வாங்கும் பொருள்கள் best quality, long lasting, beautiful, royal style. பிறர் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவ்வளவு கவலைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு முக்கியமானது தன்மைப்படை சுகம். Life must feel good even in small details என்று நம்புபவர்கள்.
ஏனென்றால் ரிஷபராசியின் மறைமுக திறன்கள், ஹிடன் ஜீனஸ். ரிஷபராசிக்காரர்களுக்கு பலர் அறியாத ரகசிய திறமைகள் உள்ளன. Music sense, artistics clarity, wealth building talent, leadership without noise, emotional stability, passion for big success, problem handling with maturity. வெளியில் ஹாம் ஸ்லோ போல தோன்றினாலும் அவர்கள் உள்ளுக்குள் சாம்ராட்டின் கணக்குகள். வாழ்க்கையை வெற்றியாக மாற்றக்கும் இயற்கை இன்டெலிஜென்ஸ் இவர்களிடம் உள்ளது. குறிப்பாக ரிஷபராசியில் பிறக்கும் குழந்தைகள் நிதானமாக வளர்வார்கள். ஆனால் புரிதல் திறன் அவர்கள் வயதை மிஞ்சி இருக்கும். அவர்கள் அழகை ரசிப்பார்கள், சுகத்தை விரும்புவார்கள், விளையாட்டுகளில் காம் டாக்டிக்ஸ் பயன்படுத்துவார்கள், நண்பர்களிடம் விசுவாசமாக இருப்பார்கள். அவர்களுக்கு இசை, மரவேலை, கார்டனிங், டிராயிங், அக்கவுண்டிங் பேசிக்ஸ் இவை கொடுத்தால் அவர்கள் சிறிய வயதிலேயே மலர்ந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் வெற்றி பெற வேண்டிய ரகசியங்கள், ரிஷபத்திற்கான கோல்டன் டிப்ஸ். சேஞ்சை அக்செப்ட் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். ஹெல்த்தை ப்ரியாரிட்டியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கரை கண்ட்ரோல் செய்யுங்கள். பெர்ஃபெக்ஷனை தேடி நேரம் இழக்காதீர்கள். டேலண்டை மணியாக மாற்றுங்கள். இந்த ஐந்தின் பின்பற்றினால் ரிஷபராசிக்காரர்கள் பில்லினரி ட்ரீமை கூட அடைய முடியும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நிலம் அவர்கள் தாங்கும் போது மருத நிலம் போல வளரும். கோபப்படும் போது புயலில் மாறுவார்கள். அவர்களை மதித்து நேசித்தால் வாழ்க்கையே லக்ஸரியாக மாறும். அதே போல ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஓர் இரவில் முடிக்க நினைப்பதில்லை. அவர்கள் ஒரு நெடுநாள் பயண வீரர்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு மரக்கண்டா மரம் போல மெதுவாக வளர்த்து ஆழத்தில் வேரூன்ற வைத்த பிறகே உயரத்தில் எழும்ப முயற்சி செய்கிறார்கள். இந்த வேர்கள் அவர்களின் பொறுமை, நம்பிக்கை மற்றும் உறுதியை பிரதிபலிக்கின்றன. அவர்கள் ஒரு முடிவு எடுத்தால் அதற்கான அடிப்படை அமைப்புகளை மிகவும் சீராகவும் துல்லியமாகவும் அமைப்பார்கள். பிறர் பார்க்காத இடத்தில் அவர்கள் தங்கள் எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் சிந்தனையில் ஒரு நாளைக்கு ஒரு படி என்றால் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி என்ற கோட்பாடு நிறைந்திருக்கும். அதிகமாக வெளிப்பாட்டில் இல்லை, ஆனாலும் உள்ளே ஒரு மிகப்பெரிய கனவு, ஒரு மிகப்பெரிய திட்டம் நித்தம் இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த திட்டம் நிறைவேறும் நாள் வரும் வரை அவர்கள் அதில் தங்கள் எரிசக்தியை மூழ்கடித்து கொண்டிருப்பார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் காதலை விளையாட்டாக எடுத்துக்கொள்வதே இல்லை. ஒரு மனதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதற்காக என்ன தியாகமானாலும் செய்ய தயார். அவர்கள் காதலை உணர்வின் சொகுசு என்று கருதுவார்கள். அதில் நம்பிக்கை, நேர்மை, தொடர் பாசம், உடனிருப்பு, இருவருக்குள்ள அமைதி போன்றவை அடங்கியிருக்கும். ரிஷபம் காதலுக்குள் நுழைந்தால் அது மெதுவாக வளர்ந்தாலும் நிச்சயமாக நீடிக்கும். அவர்கள் அன்பு காட்டும் முறை மெல்லிய பேச்சுக்களில், கவனிப்பில், பிரிசாத தீட்டாத பாதுகாப்பு மனப்பான்மையில், நம்மை விட்டு போக மாட்டேன் என்ற உறுதியான உணர்ச்சியில் தோன்றும். காதலில் சிறு சந்தேகமும் கூட அவர்களுக்கு ஒரு குத்துப்பிடிப்பாகவே இருக்கும். அதனால்தான் அவர்கள் முழு நம்பிக்கை தருவார்கள். ஆனால் அதே அளவில் நம்பிக்கை திரும்ப எதிர்பார்ப்பார்கள். அவர்களை காதலிப்பவர்கள் ஒரு அரண்மனையை அடைந்தவர்கள் போல உணர்வார்கள்.
ஏனென்றால் செல்வத்தை ஈர்க்கும் ரிஷபராசியின் இயற்கை திறமை. ரிஷபராசிக்கு பணம் என்பது வெறும் நாணய காகிதம் அல்ல, அது பாதுகாப்பின் உருவம். அவர்கள் எதையாவது சம்பாதித்தால் அதை எப்படி பாதுகாப்பது, எப்படி வளர்ப்பது, எப்படி எதிர்காலத்திற்காக குவிப்பது என்று நன்கு அறிவார்கள். அவர்களின் பண ரகசியங்கள் ஆடம்பரத்திற்கு ஆசை இருந்தாலும் அதை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். ஒரு பொருளை வாங்கும் போது தரம் முக்கியம், மதிப்பு இன்னும் முக்கியம். நீண்ட கால லாபம் வரும் முதலீடுகளை விரும்புவார்கள். தொழிலில் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வெற்றியை நோக்குவார்கள். அவர்களின் பண வளர்ச்சி மலையில் ஏறும் படி சீரானது. ஒருமுறை உயரத்திற்கு சென்றால் கீழே விழுவது அரிது. ஒரு ரிஷபராசிக்காரர் வாழ்க்கையில் ஒரு சிறிய வணிகத்தை கூட தொடங்கினாலும் ஆண்டுகள் கழித்து அது ஒரு பேரரசாக மாறும் திறன் அவர்களிடம் உண்டு. மேலும் அவர்கள் வீடு என்பது தூக்கமும் உணவும் எடுக்கும் இடம் அல்ல, ஆன்மாவின் ஓய்வு நிலையம். அவர்கள் வீடு அமைக்கும் போது கவனிப்பவை அமைதி, இயற்கை உணர்வு, அழகு, குடும்ப பாசம் நிரம்பிய சூழல். அவர்களுக்கு வீடு செழிப்பு, நிதானம், ரகசிய கனவுகளை பாதுகாக்கும் கோட்டையாக இருக்கும். வெளியில் எவ்வளவு போராட்டம் செய்தாலும் வீட்டுக்குள் ஒரு புன்னகை அவர்களுக்கு அதுவே பேட்டரி சார்ஜ். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் மிக வலிமையான அடித்தளத்தை அமைப்பதில் வல்லவர்கள். அவர்களுக்கு எந்த வேலைகளையும் வேலையல்ல, அது ஒரு பொறுப்பு. அதை நம்பிக்கையுடன் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் மனநிலை. அவர்கள் வேலை எடுக்கும் போது மிக நிதானத்துடன் படிநிலைகளை அமைத்து தவறுகளை தவிர்த்து முடிவை உறுதியாக வெற்றியாக்குவார்கள். அவர்கள் சராசரி பணியாளர்கள் அல்ல, நிறுவனத்தின் அஸ்திவார தூண்கள். அவர்கள் தலைவர்களாக இருந்தால் பணியாளர்களுக்கு பாதுகாப்பும் ஆர்வமும் தருவார்கள். உணர்ச்சி வசப்படாமல் தர்க்கபூர்வ முடிவுகளை எடுப்பார்கள். பண விஷயங்களில் மிகுந்த பொறுப்பாளர்களாக இருப்பார்கள். தொழிலை தேர்வதில் அவர்களுக்கு நிலையான வருமானமும் எதிர்காலத்தில் உயர வளர்ச்சியும் முக்கியமானவை. அவர்கள் மிகவும் பொருத்தமான துறைகள் வணிகம், சூழல், கட்டிடத்துறை, வங்கி, நிதி, ஆடை, அழகு, வடிவமைப்பு, விவசாயம், இயற்கை, உணவுத்துறை. சிறிய பங்கு கொண்டு தொடங்கினாலும் காலப்போக்கில் பெரும் செல்வாக்கு கொண்ட தலைவராக உயர்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் உறுதியானது. அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் ஒருமுறை நம் எண்ணத்தில் ஏதாவது பதிந்துவிட்டால் அதை மாற்றுவது கடினம். இது அவர்களின் பலவீனம் அல்ல, அது அவர்கள் மூளையின் பாதுகாப்பு அமைப்பு. அவர்கள் உண்மையை சரிபார்த்து நம்பிக்கை தளம் அமைத்து பிறகுதான் அந்த விஷயத்தை மனதிற்குள் நுழைய அனுமதிப்பார்கள். ஒரு எண்ணத்தை, திட்டத்தை அல்லது ஒரு மனிதரை தங்கள் வாழ்க்கையில் வைத்து கொண்டால் அவர்கள் கடைசி வரை போராடுவார்கள், தளரமாட்டார்கள், ஒட்டியிருப்பார்கள். இதனால் அவர்கள் மிக தெளிவான தீர்மானக்காரர்கள், எந்த பிரச்சனைகளையும் தாங்கும் சக்தி உடையவர்கள், கடைசி நொடியிலும் வெற்றியை பிடிக்கும் போராளிகள். அவர்களை வீழ்த்த முயன்றால் அவர்கள் மறுபிறவி எடுத்த பாறையைப் போல எழுந்து நிற்பார்கள். அடுத்ததாக வெளி உலகில் ரிஷபம் மிக அமைதியாகவும் மெதுவாகவும் எப்போதும் சமநிலையில் இருப்பவர்களாக தெரியும். ஆனால் அது உண்மையின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே.
அவர்களின் உள்ளே தொடர்ந்து செயல்படும் மிகப்பெரிய புயல் கனவுகள், இலக்குகள், யாருக்கும் சொல்லாத போராட்டங்கள். அவர்கள் சத்தம் போட மாட்டார்கள், ஆனால் செயல்களில் காட்டுவார்கள். மற்ற ராசிகள் கூச்சலிடும் இடத்தில் இவர்கள் பணி செய்து முடித்து விடுவார்கள். ரிஷபராசிக்காரர்களின் கோபம் அரிய ஒன்று. அவர்கள் கோபப்படுவதற்கு முன் 100வது தடவை மன்னிப்பார். ஆனால் 101ஆம் முறை அவர்கள் கோபப்பட்டு விட்டால் அப்படியான நிலைமை. அமைதியாக இருந்த மனிதன் மாற்றப்பாவார். எந்த நுணுக்கத்தையும் பயன்படுத்தி எதிரிகளை முழுமையாக தோற்கடிப்பார். நடந்ததற்கு ஒருபோதும் பின்வாங்க மாட்டார். அவர்கள் ஒருவரை நம்பிக்கையில் எடுப்பது போலவே துரோகத்தை மறக்காத வகையில் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் யாரையாவது மனதார காதலித்து விட்டால் அது ஒரு சாதாரண உறவல்ல, அது ஒரு வாழ்நாள் உறுதி. அவர்கள் காதலை பற்றி நினைப்பதே இல்லை. பாதுகாப்பானது, நிலையானது, நம்பிக்கையுடன் கூடியது என்பது. அவர்கள் உடல் காதலின் எழுவது மெதுவாக இருக்கும். ஆனால் விழுந்துவிட்டால் அவர்களுடைய மனசு முழுவையும் ஒரே மனிதருக்காக செலவழிப்பார்கள். நீ என் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்ற உறுதிப்பாட்டை தினமும் உணர்த்துவார்கள். உறவின் பொறுப்பையும் நிலைத்தன்மையும் கையில் பிடித்து காப்பார்கள். அவர்களின் காதல் அடங்கிய தீ சத்தம் இல்லை, ஆனால் உள்ளே எரிகிறது. அவர்கள் காதலனை தொலைத்துவிட்டால் கூட பல வருடங்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் காதல் என்பது பிரீமியம் அல்ல, அது நாம் இருவரும் சேர்ந்து கட்டும் கோட்டை, உடைக்க முடியாத கோட்டை. பணம் அவர்களுக்கு ஒரு அறிகுறி அல்ல, அது பாதுகாப்பு. அவர்கள் பணத்தை சம்பாதிப்பது சூதாட்டமில்லை, திடீர் உயர்வு இல்லை, மெதுவாக ஆனால் உறுதியாக எனும் பாதை. அவர்கள் ஆடம்பரத்தை விரும்புவார்கள், ஆனால் உழைத்த பணத்திலிருந்து வரும் ஆடம்பரமே மன அமைதியை தரும். ரிஷபம் அதிக செலவு செய்வார்கள், ஆனால் தரமானவற்றுக்குத்தான் செலவு. சுலபமாய் சேமிக்க தெரியும். எந்த சூழ்நிலையும் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒருபோதும் பணமின்றி நிலை குலைந்து போய்விடும் நிலையில் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையை பொருளாதார ரீதியாக கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருப்பது ஒருவர்தான் இருப்பார், ஆனால் முழு குடும்பமும் அவர் மேல் நிற்கும். அவர்கள் பெற்றோர்களை மிக மதிப்பவர்கள், உறவுகளை உயிரைப் போல காப்பவர்கள், வீட்டில் அமைதியும் பாதுகாப்பும் தருபவர்கள். குழந்தைகள் இருந்தால் அவர்களை அரசனை போல வளர்ப்பார்கள். அவர்கள் வீட்டில் ஒரு காப்பு கோட்டையாக இருப்பவர்கள். காற்றும் தாக்காதபடி பாசத்தால் சுற்றி பாதுகாப்பார்கள். உண்மையில் ரிஷபராசிக்காரர்கள் தான் குடும்பம் என்ற சொல்லின் உண்மையான அர்த்தம். அந்த வகையில் ரிஷபம் ஒரு இலக்கை தேர்வு செய்துவிட்டால் நேரம் எவ்வளவு எடுத்தாலும் சிரமங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை அடையும் வரை நிற்க மாட்டார்கள். அவர்களின் அடையாளம் முடிவில் வெற்றி. அதற்குள் அவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். வழியில் வரும் ஒவ்வொரு அனுபவத்தையும் படியாக மாற்றுவார்கள். நான் முடிக்காமல் விடமாட்டேன் எனும் வாகையுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு விரைவான வெற்றிக்கு ஆசையில்லை, நிலையான வெற்றிக்குத்தான் ஆசை. வெளிப்படையாக ரிஷபராசிக்காரர்கள் அதிக ஆன்மீகத்தோடு இருப்பது தெரியாது. ஆனால் ஆழத்தில் தெய்வ நம்பிக்கை, முன்னோர் கருணை, மனதிற்குள் உறைந்த பிரார்த்தனை. அவர்கள் சத்தமில்லாமல் ஆழமாக விண்மீனை நம்பியபடி தங்கள் வாழ்க்கை பாதையை கழுத்தில் பிடித்து கொண்டு பயணிப்பார்கள்.
அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் உடல்நிலையில் மிகவும் வலிமையானவர்கள். ஏனென்றால் இவர்களுடைய உடலின் அடிப்படை சக்தி பூமி தன்மை. அவர்கள் ஒருமுறை உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவற்றை தொடர்ந்து செய்ய தொடங்கினால் அது ஒரு நாட்குறிப்பு அல்ல, அது வாழ்நாள் வழக்கம். ஆனால் மிக முக்கியம், அவர்கள் அதிகம் சாப்பிடுவதும் ருசியான உணவுகளுக்கான அடிமைகளாக இருப்பதும் காரணமாக செரிமான பிரச்சனைகள், எடை கூடுதல், தொண்டை கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்ற மூன்று இடங்களில் கவனக்குறைவால் பிரச்சனை வர வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் உடல் எத்தனை நோய்களையும் கடந்து மீண்டு வர வல்லமை கொண்டது. இவர்களுடைய நோய்கள் மெதுவாக வரும், ஆனால் அதே மெதுவாக முழுமையாக குணமாகும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் உடலானாலும் மனதாலானும் அழியாத பாறை. ரிஷபராசிக்காரர்களிடம் ஒருவர் நண்பனாகிவிட்டால் அந்த நண்பன் வாழ்க்கைக்கு கிடைத்த வரம். ஏனென்றால் இவர்கள் எப்போதும் நம் பக்கத்தில் நிற்கும் பாதுகாப்பு சுவர், நம்பிக்கையை கருத்தில் வைத்து வாழ்பவர், துரோகம் செய்வதே தெரியாதவர். இவர்களுடைய நட்பு போஸ்ட் கார்டு நட்பு அல்ல, உள்ளங்கையில் முத்திரை பதித்த நட்பு. ஆனால் கவனிக்க வேண்டியது, அவர்கள் ஒரு முறை துரோகம் உணர்ந்தால் அந்த நட்பு ஒரே நொடியில் அழியும் மற்றும் ஒருபோதும் திரும்பாது. ரிஷபராசிக்கு உண்மையான நட்பு என்றால் உலகத்தையே எதிர்த்து காப்பது. ரிஷபராசிக்காரர்களின் கண்கள் வேறுபட்ட உலகை காணும். கலை, இசை, இயற்கை, வடிவமைப்பு இவற்றில் ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பு. அவர்களின் வாழ்வு அழகாக இருக்க வேண்டும். வீடு, ஆடை, சுற்றுப்புறம் அனைத்திலும் தரமும் அழகும் பார்த்துதான் தேர்வு செய்வார்கள். அவர்கள் வாங்கும் பொருட்கள் அழகானவை மட்டுமல்ல, நீண்ட நாள் நீடிக்கும் வை. அழகு, தரம், ரிஷப சிக்னேச்சர். அதே போல அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, இளநீலம், வெள்ளி. அதிர்ஷ்ட எண்கள் 6, 8, 24. ரத்தினங்கள் எமரால்டு. திசை தென்மேற்கு. வார நாள் வெள்ளிக்கிழமை. தெய்வம் மகாலட்சுமி சிவன். இயற்கை அம்சம் பூமி. இவை இவர்களின் வாழ்க்கைக்கு நன்மை செய்கின்ற அதிர்ஷ்ட தூண்டுதல்கள். அவர்கள் பயன்படுத்தும் பொருட்களும் இந்த நிறங்கள் இருந்தால் பணம், அமைதி, அன்பு மூன்றும் அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்கள் வலிமையானவர்கள், கட்டுப்பாடானவர்கள், அமைதியானவர்கள் என்று எல்லோரும் நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள் புதைந்திருக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத பலவீனம், சற்றென்று மனசு உடையும் தன்மை. அவர்கள் தங்களின் பாசத்தையும் நம்பிக்கைகளையும் யாரிடமும் எளிதாக கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை கொடுத்துவிட்டால் அதை கல்லில் பொடித்த மாதிரி நம்பிக்கையாக வைத்துக் கொள்வார்கள். அந்த நம்பிக்கையை யாராவது சின்ன பிழை செய்தாலும் உடைத்து விட்டால் ரிஷபம் வெளிப்படையாகவே சத்தம் போட மாட்டார்கள். தன் உள்ளே ஒரு சுவர் கட்டிவிடுவார். மனதில் அந்த நபரை நிரந்தரமாக நீக்கிவிடுவார். அவர்களின் கோபம் அரிதாக வரும். ஆனால் ஒருமுறை வந்தால் அது யாரும் தாங்க முடியாத சிற்று காற்றல்ல, புயல். மேலும் கடினமாக முடிவு எடுத்தாலும் மாற்றுவதில் சிரமம், பிடிவாதம், மாற்றத்திற்கு எதிர்ப்பு இவை அவர்களை சில சமயங்களில் வாழ்க்கையில் அடுத்து போகாமல் நிறுத்திவிடும். ஆனால் அவர்களின் பலவீனமே அவர்களின் மிகப்பெரிய வலிமைக்கான நிபந்தனை. ரிஷபத்துடன் வாழ வேண்டும் என்றால் அவர்களின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலும் ரிஷபராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சொத்துக்கள் வாழ்க்கையின் போக்கில் சேரும் வகையில் இருக்கும். அவர்கள் திடீர் பணக்காரராக மாட்டார்கள். ஆனால் மெதுவாக நிதானமாக ஒரு ஒரு செங்கலாக சேர்ப்பார்கள். நிலங்கள், வீடுகள், நகைகள், நீண்ட நாள் நிலையான வருமானங்கள். வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் அவர்கள் சொத்து குவிப்பு அதிர்ஷ்ட உச்சிக்கு செல்வார்கள். அவர்களை எந்த சிரமமும் பொருளாதாரத்தில் விழுந்து விடுமாறு தோற்கடிக்க முடியாது. ரிஷபராசிக்காரர் நிலத்துடன் இணைந்த ராசி. அவர்களின் வாழ்நாள் செல்வமும் நிலத்தைப் போலத்தான் வேரூன்றி நிலைத்திருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் அதீத ஆன்மீகம் காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒரு அருகிய கவசம். தாய்வழி புண்ணியம், முன்னோர்களின் ஆசிர்வாதம், தெய்வத்தால் தரப்படும் மறைமுக பாதுகாப்பு. அவர்கள் தங்கள் வாழ்வை முன்னாள் தலைமுறையினரின் நற்பணி மீது கட்டிக்கொண்டு செல்கிறார்கள். பலரிடமிருந்து கேட்காமல் பெறும் உதவி, இதுவே அவர்களின் அதிர்ஷ்ட மரபு. அவர்களை பார்க்கும்போது அமைதியாக இருக்கும். ஆனால் அவர்களுக்குள் ஒரு பெருமைமிக்க ஆன்மீக வீரன் இருக்கும். அதையும் தாங்கும் சக்தி மற்றும் எதற்கும் தலை குனியாத மனம். ஒரு வரியில் சொல்லப்போனால் அன்புக்கும் பொறுப்புக்கும் பிறந்தவர்கள். யாருக்கும் தெரியாமல் நாம் வெல்வதற்கான போராட்டத்தை அவர்கள் பின்னால் நின்று நடத்தி கொண்டிருப்பவர்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு மெதுவான ஆனால் மிகப்பெரிய உயர்வுகளால் நிறைந்த பயணம். அவர்கள் சிறுவயதில் அமைதியாக ஆனால் மனதில் ஒரு ராஜாவாகவே வளருவார்கள். 20 வயதிற்கு முன்பு கனவுகளை வளர்த்து கொண்டு நடப்பவர்கள். 30 வயதுக்குள் தனது வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து விடுகிறார்கள். 40-50 வயதிற்குள் இவர்களின் அதிர்ஷ்டம் ஒரு சிற்பி போல அவர்களின் வாழ்க்கையை பொன்னாக வடிவமைத்துவிடும். அடுத்ததாக உண்மையில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை மலர்ச்சியின் பருவம் தொடர்ந்து வரும் ஒரு தோட்டம். அவர்களின் முதிர்வு காலம் மிகவும் அருமையாக இருக்கும். பேரரசியாய் மதிக்கப்படுவார்கள். அவர்கள் வெளிநாட்டில் வாழ்பவராக இருந்தால் மிகவும் வலுவாக தங்களை நிலைநாட்டிக் கொள்ளுவார். ஏனென்றால் புதிய இடம் என்றாலும் உடனே அந்த நிலத்தை தன் நிலமாக்கி விடுவார்கள். வெளிநாடுகள் இவர்களுக்கு தருவது வருமான வளர்ச்சி, தொழில் விரிவு, செல்வ சேகரிப்பு, உயர்ந்த தரமான வாழ்க்கை. வெளிநாடு செல்வதற்கான மிக வலுவான காலங்கள் 24 வயதிலிருந்து 26, 33 வயதிலிருந்து 36, 42 வயதிலிருந்து 45. ரிஷபராசிக்காரர்கள் பூமி ராஜா என்றாலும் தேவைப்பட்டால் உலகமே என் ஊர் என்று நிரூபிப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த தொழிலை எடுத்தாலும் அதில் நிலைத்த வருமானமும் மரியாதையும் உருவாக்குவார்கள். இவர்களுக்கு உகந்த துறைகள் வங்கி, நிதி, நில வர்த்தகம், கட்டுமானம், உணவு, ஆடைத்துறை, இசை, வடிவமைப்பு, வீட்டு அலங்காரம், சுரங்கம், இயற்கை வளங்கள், அரசு பதவிகள், வணிகம் இவர்களுக்கு சிறப்பாக பொருந்தும். ஏன்? அவர்கள் ஒரு நிறுவனத்தை பூமியின் கீழே பதித்த தூணை போல நின்று காக்கும் திறன் கொண்டவர்கள். அவர்களின் தொழில் கோட்பாடு முன்னால் சென்றால் வெற்றி, நின்றாலும் கல்லாக நிற்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதிர்ஷ்டத்தை பெருக்கும் புனித நடவடிக்கைகள். வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுதல், பச்சை நிற ஆடை அணிதல், தலையில் பூமி நிலத்தில் படும் காற்று, தாயை மகிழ்வித்தல், அதிசய அதிர்ஷ்ட திறவுகோல்.